வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரே நாளில் பணக்காரனாக மாறிய ஸ்டார் வீரர் தல தோனிக்கு புகழாரம். அதாவது IPL 2024ஆம் ஆண்டு T20 cricket தொடருக்கான வீரர்கள் ஏலத்தில் நியூசிலாந்து வீரர் டேரில் மிச்சலை 14 கோடி என்ற உச்சகட்ட தொகைக்கு நடப்பு சாம்பியன் CSK அணி நிர்வாகம் வாங்கியது. வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரான அவர் 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில் இந்தியாவுக்கு எதிராக நடைபெற்ற 2 போட்டிகளிலும் நியூசிலாந்துக்காக சதமடித்து வெற்றிக்கு போராடினார். குறிப்பாக சமி போன்ற தரமான பவுலர்களை கொண்ட இந்தியாவுக்கு எதிராக செமிஃபைனலில் சதமடித்து அசத்திய காரணத்தால் அவரை CSK அணி இவ்வளவு பெரிய தொகை கொடுத்து வாங்கியது என்று சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஓய்வு பெற்ற அம்பத்தி ராயுடுவுக்கு பதிலாக 4வது இடத்தில் அதிரடியாக விளையாடுவதற்காக அவரை CSK வாங்கியது. இந்த நிலையில்தான் தம்முடைய மகளின் பிறந்த நாளில் நடைபெற்ற ஏலத்தில் CSK நிர்வாகம் தம்மை பெரிய தொகைக்கு வாங்கும் என்று எதிர்பார்க்கவில்லை என்று Daryl Mitchell தெரிவித்திருந்தார். அத்துடன் 14 கோடி என்பது தற்போதுள்ள கடினமான சூழ்நிலைகளிலிருந்து பல வகைகளிலும் தம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற உதவும் என்றும் தெரிவிக்கும் அவர் தோனி தலைமையில் விளையாடி நிறைவேற்றை கற்றுக்கொள்ள ஆர்வத்துடன் காத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இது பற்றி அவர் பேசியிருப்பது என்னவென்று பார்த்தால், தோனி போன்ற மகத்தான கேப்டன் தலைமையில் விளையாடி நிறையவற்றை கற்றுக்கொள்ள ஆர்வத்துடன் காத்திருக்கிறேன். என்னை வாங்குவதற்காக அவர்கள் கையை உயர்த்திய போது இதயம் படபடத்தது. கடந்த சீசனில் நான் விலை போகவில்லை. அந்த சூழ்நிலையில் இந்த முறை CSK அணியில் ஒரு அங்கமாக இருப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்னுடைய இளைய மகளின் பிறந்தநாளை முடித்துவிட்டு நாங்கள் ஏலத்தை பார்த்தோம். அன்றைய நாளில் எங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்த போதிலும் என்னுடைய பெயர் வந்ததும் என்ன நடக்கப் போகிறது என்பதை தொலைக்காட்சியின் முன் ஒட்டிக்கொண்டே பார்த்தோம். இறுதியில் CSK அணி என்னை வாங்கியதும் அணியின் மேனேஜர் மற்றும் ஸ்டெஃபன் பிளம்மிங் ஆகியோர் தொலைபேசியில் அழைத்து CSK அணியில் நீங்கள் அங்கமாக வந்துள்ளீர்கள் என்பதை சொன்னார்கள். அந்த வகையில் அதிர்ஷ்டமாக இந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது என்பதை இப்போதும் என்னுடைய தலையை கிள்ளி பார்க்கிறேன் என்றும், தற்போது என்னுடைய வாழ்வில் இருக்கும் மிக பல சூழ்நிலைகளை இது என்னுடைய குடும்பத்தை பல வழிகளில் முன்னேற்றுவதற்கு உதவும் என்றும், குறிப்பாக என்னுடைய 2 மகள்கள் வளர்ந்து வரும்போது அவர்கள் மகிழ்ச்சியடையக்கூடிய விஷயங்களை என்னால் செய்ய முடியும். அவர்கள் தான் நான் விளையாடுவதற்கு அனைத்து காரணமாக இருக்கிறார்கள் என்று கூறினார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.